Rama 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 Nama Tarakam. Rama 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 Nama Tarakam. Ramakrishna Vasudeva Bhakti Muktidayakam. Ramakrishna Vasudeva Bhakti Muktidayakam. Rama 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 Nama Tarakam.
Rama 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 Nama Tarakam.
Ramakrishna Vasudeva Bhakti Muktidayakam.
Ramakrishna
Vasudeva Bhakti
Mukti
Janaki Manoharam Sarvalokanayakamam. Janaki Manoharam Sarvalokanayakamam. Janaki Manoharam Sarvalokanayakamam.
Janaki Manoharam Sarvalokanayakamam.
Shankaradi Sevyamana Punyanama Kirtanam.
Shankaradi Sevyamana Punyanama Kirtanam.
Shankaradi Sevyamana Punyanama Kirtanam.
Shankaradi Sevyamana Punyanama Kirtanam.
Ramakrishna Ramakrishna Devanama Tarakam.
Ramakrishna Ramakrishna Devanama Tarakam.
Ramakrishna Ramakrishna Devanama Tarakam.
Ramakrishna Ramakrishna Devanama Tarakam.
Ramakrishna Paramahamsa Bhakti Muktidayakam.
Ramakrishna Paramahamsa Bhakti Muktidayakam.
Ramakrishna Paramahamsa Bhakti Muktidayakam.
Ramakrishna Paramahamsa Bhakti Muktidayakam.
Sarada Manoharam Sarvalokanayakamam.
Sarada Manoharam Sarvalokanayakamam.
Sarada Manoharam Sarvalokanayakamam. Sarada Manoharam Sarvalokanayakamam. Narendradi Sevyamana Punyanama Kirtanam. Narendradi Sevyamana Punyanama Kirtanam. Narendradi Sevyamana Punyanama Kirtanam.
Narendradi Sevyamana Punyanama Kirtanam.
Rama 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 Nama Tarakam.
Rama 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 Nama Tarakam.
Ramakrishna Vasudeva Bhakti Muktidayakam.
Ramakrishna Vasudeva Bhakti Muktidayakam.
Janaki Manoharam Sarvalokanayakamam.
Janaki Manoharam சர்வலோகநாயகம்.
சங்கராதி சேவியமான புண்ணியநாம கீர்த்தனம்.
சங்கராதிசேவியமான புண்ணியநாம கீர்த்தனம்.
Ramakrishna Ramakrishna தேவநாம தாரகம்.
Ramakrishna Ramakrishna தேவநாம தாரகம்.
Ramakrishna பரமஹம்ச பக்தி முக்தி தாயகம்.
Ramakrishna பரமஹம்ச பக்தி முக்திதாயகம்.
சாரதா மனோகரம் சர்வலோகநாயகம்.
சாரதா மனோகரம் சர்வலோகநாயகம்.
சாரதா மனோகரம் சர்வலோகநாயகம்.
சாரதா மனோகரம் சர்வலோகநாயகம்.
நரேந்திராதி சேவியமான புண்ணியநாம கீர்த்தனம்.
நரேந்திராதிசேவியமான புண்ணியநாம கீர்த்தனம்.
நரேந்திராதி சேவியமான புண்ணியநாம கீர்த்தனம்.
நரேந்திராதிசேவியமான புண்ணியநாம கீர்த்தனம்.
ராம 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 நாம தாரகம்.
ராம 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 நாம தாரகம்.
Ramakrishna வாசுதேவ பக்தி முக்தி தாயகம்.
Ramakrishna வாசுதேவ பக்தி முக்திதாயகம்.
ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிரா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அன்பிற்குரிய பெருமக்களே, Ramakrishna Mission vidyalaya உங்களுக்கு வழங்கி வருகின்ற இயல் இசை நாடக ஒளிபரப்பில் இராமாயண பாத்திரங்கள் காட்டும் பண்பு நலன்கள் என்னும் பகுதியை நாம் சிந்தனை செய்து வருகிறோம். இதுவரை நாம் 42 பகுதிகளை பார்த்திருக்கிறோம். நாம் இப்பொழுது கிஷ்கிந்தா காண்டத்தில் இருக்கிறோம். இந்த கிஷ்கிந்தா காண்டத்தினுடைய நிறைவு பகுதியில் இருக்கிறோம். ஒன்றிரண்டு பகுதிகளில் இது நிறைவு பெற இருக்கிறது. அதைத் தொடர்ந்து சுந்தர காண்டம், யுத்த காண்டத்தையும் அனுபவிக்க இருக்கிறோம். இராமாயண காப்பியம் நமக்கு நிறைய நல்ல பண்புகளை எடுத்துரைத்து வருகிறது. 8000 வருடங்களுக்கு முன்னால் நடந்தது என ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். இந்த காலம் குறித்து பல்வேறு கருத்துக்கள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் தாண்டி நமக்கு நல்ல விஷயங்களை இவை போதிக்கின்றன என்று சொல்லலாம். இந்த நற்கருத்துக்கள் இரண்டு விதமாக நமக்கு கிடைக்கின்றன. ஒன்று உரையாடல்கள், ரெண்டு பாத்திரங்கள் இருக்கின்றன, அவை எவ்வாறு பேசிக்கொள்கின்றன. நம் சான்றுக்கு எடுத்துக்கொண்டால் பரதனையும் ராமனையும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த அரசாட்சியினுடைய குழப்பங்கள் ஏற்பட்ட பொழுது அதற்கு பரதன் எப்படி பேசினா, ராமர் எப்படி பேசினார் என்பதை நாம் பார்க்கலாம். அப்பொழுது அவர்களுக்குள்ள என்ன நடந்தது, அவர்கள் எல்லாவற்றையும் விட அறத்திற்கே முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்பது ஒரு செய்தி. அதை போலவே நிகழ்ச்சிகள், அந்த நிகழ்ச்சிகளின் வாயிலாக நமக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள், அவை தரும் பாடங்கள், இதுதான் ராமாயணத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான செய்தி, உரையாடல்கள் மற்றும் நிகழ்ச்சிகள். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய பகுதி கூட ரொம்ப அற்புதமான பகுதி, கிஷ்கிந்தா காண்டத்தில் வருகிறது. கிஷ்கிந்தா காண்டத்தில் நாம் கண்டது, ராமன் சுக்ரீவனுக்கு முடிசூட்டி விட்டார். அதன் பிறகு சுக்ரீவன் அரசாட்சிக்கு சென்று விட்டார். இந்த அரசாட்சிக்கு சென்று ஒரு மாதம் கழித்து வா, நாம் எல்லாரும் சேர்ந்து சீதையை தேடி போகலாம் என்பதுதான் அவர்களுக்குள்ள இருந்த ஒரு ஒப்பந்தம். ஆனால் சுக்ரீவன் என்ன நடந்து விட்டது என்றால், அந்த அரசாட்சி கிடைத்தவுடன் அவருக்கு கொஞ்சம் கவனச்சிதறல் ஏற்பட்டு விட்டது. பொதுவாக ஒரு மனிதனுக்கு மூன்று விதங்களால் தன்னுடைய கவனம் சிதறும் அல்லது வேறு ஏதாவது குழப்பங்கள் ஏற்படும், மாயையில் சிக்கிக் கொள்வான். அந்த மூன்று என்னவென்றால், ஒன்று பணம். ஒரு ஏழையாக இருக்கிறார் அவர், திடீர்னு பணக்காரர் ஆகிவிட்டால் அவர் யாரையுமே மதிக்க மாட்டார். அந்த பணம் அவரை ஒரு மாயையில் சிக்கி வைத்து விடுகிறது. அதை போல இரண்டாவதாக கிடைக்கக்கூடியது புகழ். புகழ் ஒருவருக்கு வந்து விட்டால், எல்லோரும் என்னை புகழ்கிறார்கள், அதனால் நான் யாரையும் மதிக்க மாட்டேங்கிற எண்ணம் வந்துடும். மூன்றாவதாக ரொம்ப முக்கியமானது பதவி. இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லுவார், பதவி படுத்தும் பாடு அப்படின்னே ஒரு கதை சொல்லுவார் ஸ்ரீராமகிருஷ்ணர். ஒரு சில குழந்தைகள் வந்து விளையாடி கொண்டிருந்தார்கள். விளையாடி கொண்டிருக்கும் போது அந்த பந்து அந்த பக்கத்து தோட்டத்திற்கு போய்விட்டது. அதை எடுக்கிறதுக்கு அந்த குழந்தைகள்லாம் ஓடுறாங்க. ஓடும்போது அந்த இடத்துல ஒரு சின்ன மேடு இருக்குது. அந்த மேட்டு மேலே ஒருத்தன் போன உடனேயே அந்த மேட்டு மேலே நின்றுட்டு எல்லாரையும் சத்தம் போடுகிறான், எல்லாருடைய குறையையும் சொல்லுகிறான். ஆனால் அந்த மேட்டை விட்டு கீழே வந்துட்டான்னா அந்த குறையை சொல்றதுல அவன் இயல்பாக இருக்கிறான். யார் அந்த மேட்டுக்கு போனாலும் இதே நிலைமை நடக்கிறது. அங்கே போனால் ஒரு அரசன் மாதிரி அவர்கள் பேசுகிறார்கள். இதை நோட் பண்ணினாங்க இவங்க எல்லாரும். பார்த்து விட்டு சொன்னாங்க, அந்த இடத்துல ஏதோ இருக்கு என்று அந்த இடத்துல எல்லாம் தோண்டி பார்த்தா அந்த இடத்துல பழங்கால சிம்மாசனம் ஒன்று உள்ளே இருந்தது. அப்போ அப்படின்னா என்ன, அந்த பதவி வந்த உடனே நம்ம ஒரு மாயை நம்ம சிக்கிக்கொள்கிறோம், நமக்கு அகம்பாவம் வந்து விடுகிறது. இந்த சுக்ரீவனுக்கு இந்த மூன்றுமே வந்துடுத்து. இத்தனை நாளாக வாலிக்கு பயந்து அங்கே இங்கே மறைந்து கொண்டிருந்தவன் அரசாட்சியாக வந்து விட்டான். எல்லோரும் புகழ்கிறார்கள், செல்வம் வந்து விட்டது, அவருக்கு அரச பதவியும் வந்து விட்டது. அதனால தான் செய்ய வேண்டிய கடமை என்ன என்பதை அவன் மறந்து விட்டான். உலகியல் இன்பங்களில் ஆளாக தொடங்கிவிட்டான். என்றைக்கு நம்முடைய கவனம் நோக்கத்திலிருந்து தவறுகிறதோ அன்றைக்கு நமக்கு பிரச்சனைகள் வந்து சேரும். இது சுக்ரீவன் கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி. நம்ம ஃபோக்கஸ்டாக இருந்தால் இந்த பிரச்சனை கிடையாது. லக்ஷ்மணன் வருகிறான், அவன் கோபமாக வருவதை பார்த்து எல்லோரும் அவரை சமாதானப்படுத்த முயற்சி செய்கிறார்கள். விஷயம் சுக்ரீவனுக்கு போகிறது. சுக்ரீவன் அந்த புறத்திலிருந்து வேகமாக லக்ஷ்மணனை வந்து சந்திக்கிறான். அவரிடத்தில் மன்னிப்பு கோருகிறான், சாப்பிட வருமாறு அழைக்கிறான். இப்போ லக்ஷ்மணன் சொல்கிறார், இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம். அன்றியும் ஒன்று உளது ஐய, யான் இனி சென்று கொணர்ந்து அடை திருத்தினால் அது நுண் துணை கோமகன் நுகர்வது ஆதலான் இன்று இறை தாழ்த்தனும் இனிது அன்றாம் என்றான். இந்த இடத்துல ஒரு செய்தி நமக்கு கிடைக்கிறது. லக்ஷ்மணன் சுக்ரீவனிடத்துல சொன்னது. சுக்ரீவன் அரசன் லக்ஷ்மணனுக்கு உணவளிப்பதற்காக நிறைய பதார்த்தங்களை வைத்திருக்கிறான். இதெல்லாம் சாப்பிட வாங்கோ என்று சொல்கிறார். அப்போ அவர் சொல்றார், இல்லை இல்லை, நான் போய் கீரைகளை எல்லாத்தையும் தோட்டத்திலிருந்து எடுத்து அல்லது காட்டிலிருந்து எடுத்து அதையெல்லாம் சுத்தம் செய்து சமைத்து கொடுத்தால்தான் எங்கள் அண்ணா சாப்பிடுவார், ராமன் சாப்பிடுவார். அதனால் அதுவரை நான் இங்கே எங்கேயும் வெளியில் சாப்பிடுவது இல்லை, அவருக்கு உணவு பரிமாறி விட்டு தான் நான் உணவு அருந்துவேன். அதனால் நான் இனியும் இங்கு காலம் தாழ்த்துவது தவறு, நான் புறப்படுகிறேன் என்று சொல்கிறான். பாருங்க, தன் கடமைக்கு பிறகுதான் தன்னுடைய சுகம் என லக்ஷ்மணன் நினைக்கிறான். சுகம் என்று சொல்வதை விட அவனுடைய தேவை, என்னுடைய கடமையை முதல்ல முடிச்சுடுறேன், தன்னுடைய தேவை என்னவோ அந்த தேவையை கடமைக்கு பின்னால் வைக்கிறான் லக்ஷ்மணன். தன்னுடைய கடமையை முடித்த பிறகு, ராமனுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை நிறைவு செய்த பிறகு தன்னுடைய தேவையை லக்ஷ்மணன் கவனிக்கிறான். ஆனால் சுக்ரீவன் என்ன செய்தான்? ராமனுக்கு செய்ய வேண்டிய சேவையை பின்னால் வைத்துவிட்டு தன்னுடைய இன்பங்களை அனுபவிக்க ஆரம்பித்து விட்டான். இந்த குழப்பத்தை லக்ஷ்மணன் தன்னுடைய இந்த செயல்பாட்டின் மூலம், நான் போய் தான் அவருக்கு உணவு அளிக்கணும், அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடுவேன்னு சொன்ன உடனே சுக்ரீவனுக்கு மனதிற்குள் நான் தான் செய்த தவறு புரிகிறது, உடனடியாக நானும் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அவனும் கிளம்புகிறான். தன்னுடைய படை தலைவர்களை எல்லாம் அழைக்கிறான். சில படை வீரர்கள் வெளியிடங்களில் எல்லாம் இருந்தார்கள். அவர்கள் அத்தனை பேரையும் அழைத்து கொண்டு ராமன் இருக்கும் இடத்திற்கு எல்லோரும் விரைவாக வந்து சேருங்கள், இது அரச கட்டளை என்று சொல்லிவிட்டு லக்ஷ்மணனோடு சுக்ரீவன், ஆஞ்சநேய சுவாமி பலர் கிளம்பி செல்கிறார்கள். இந்த இடத்துல நம்ம ஒன்று கவனிக்க வேண்டி இருக்கிறது. ஒரு தவறு செய்து விட்டான் சுக்ரீவன். ராமனை சந்திக்கப் போகிறார். ராமர் தனியாக அந்த காட்டில் ஒரு பாறையின் மீது அமர்ந்து கொண்டிருக்கிறார். சுக்ரீவனுக்கு மனசுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி. ராமர் சீதையை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார், எவ்வளவு நாட்களாக தேடிக்கொண்டிருக்கிறார். நானும் வாலிக்கு பயந்து இருந்தேன், என்னை காப்பாற்ற வேண்டும், எனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக வாலியை வதம் செய்து அரசாட்சியை என்னிடத்தில் கொடுத்திருக்கிறார். மழைக்காலம் முடிந்து நீங்கள் நாட்டிற்கு செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாம் செய்துவிட்டு மீண்டும் திரும்பி வாருங்கள் என ராமன் அந்த காலக்கெடுவையும் கொடுத்திருந்தார். ஆனால் அவற்றை எல்லாம் நான் மறந்து விட்டேனே, செய்நன்றி கொன்ற பாவத்திற்கு ஆளாகிவிட்டேனே அப்படின்னு அந்த சுக்ரீவனுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி. உள்ள நுழைகிறார் ராமனை பார்ப்பதற்கு. இந்த ராமனை பார்த்த உடனே தன் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகுகிறது சுக்ரீவனுக்கு.
அந்த காட்சியை கம்பர் பதிவு செய்கிறார். கண்ணிய கணிப்ப அருஞ்செல்வ காதல் விட்டு அண்ணலை அடிதொழ அணையும் அன்பினால் நன்னிய கவிக்குலத்து அரசன் நாள்தோறும் புண்ணியன் தொழுக்கழல் பரதன் போன்றனன். ஒரு அழகான வார்த்தை இந்த இடத்துல கம்பர் பயன்படுத்துகிறார். கம்பருக்கு ராமன் மேல பிரியம் அதிகம், அதனாலதான் ராமாயணம் பாடினார். இந்த ராமாயண பாத்திரங்கள்ல கம்பருக்கு பரதன் மேல பிரியம் அதிகம். அதனால பல இடங்கள்ல சான்றுக்கு பரதனை கொடுத்து கொண்டே வருவார். இந்த இடத்துல நாம பரதனையும் சுக்ரீவனையும் ஒப்பு நோக்குவதற்கான இடம் இருக்கிறது. அவன் எப்படி அழுதானா சுக்ரீவன், இப்படிப்பட்ட பதவி கொடுத்திருக்கிறார் ராமர், நான் தவறு செய்து விட்டேனே என ராமர் மீது கொண்டு அன்பு கொண்டு அவன் அழுதான். அந்த அழுகை அன்றைக்கு பரதன் அயோத்தியா காண்டத்துல ராமரை பிரிந்து செல்கிறோமே என்று அவன் அழுத அழுகைக்கு ஒப்பாக இருந்தது என்று கம்பர் இங்கே சொல்கிறார். அப்படி என்றால் என்ன? யார் ஒருவர் ராமன் மீது அன்பு கொண்டிருக்கிறாரோ அவர் பரதன் தான் அதில் சொல்லக்கூடிய அவருடைய கருத்து. இது பின்னாடியும் வரப்போறது. அந்த அழுகை அவரிடத்திலே கொண்டு போய் சேர்த்துக்கிறது ராமனிடத்திலே. ராமர் பார்க்கிறார் சுக்ரீவனை, ரொம்ப அன்பாக சுக்ரீவனை நலம் விசாரிக்கிறார். அவர் வேற எதையுமே பேசல. உனக்கு இவ்வளவு பொறுப்பு கொடுத்திருந்தேனே, நீ இப்படி இல்லை பொறுப்பில்லாம நடந்து கொண்டாயே, இது சரியா என்று கோபப்படவே இல்லை. இது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். ஏதேனும் ஒருவர்கிட்ட பொறுப்பு கொடுக்கிறோம், அவர் தவறு செய்து விட்டார், என்ன காரணமோ தெரிந்து செய்திருக்கலாம், தெரியாமல் செய்திருக்கலாம். ஆனால் அதை நினைத்து அவர் வருத்தப்பட்டு நம்மிடம் வரும் பொழுது அவரை அதற்கு மேலும் நோகடிக்காமல், ஏற்கனவே அவர் நம்மிடத்தில் வருத்தப்பட்டு தான் வருகிறார், அவரை நம்முடைய வார்த்தைகளால் மேலும் நோகடிக்க கூடாது. இதை ராமரிடத்துல நாம பார்க்கிறோம். ராமர்கிட்ட அந்த சுக்ரீவன் வந்த உடனே ராமர் என்ன பண்ணினாராம், அந்த அமர்ந்து கொண்டிருந்தார் இல்லையா அந்த பாறை, அதில் கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்து சுக்ரீவனை அழைத்து தன் அருகில் அமர வைத்தாராம். இந்த செயலே சுக்ரீவனுக்கு பாதி நம்பிக்கை கொடுத்துடுது. ராமர் தன்னை மன்னித்து விட்டார். அயல் இனிது இருத்தி பக்கத்தில் அமர வைத்து நின் அரசும் ஆணையும் இயல்பினில் எய்ந்தவே. அவர் கேட்கிறார், உன்னுடைய நாடும் நீ சொல்லக்கூடிய கட்டளைகளும் கரெக்டா நடக்கிறதாப்பா, அறநூல்கள் சொல்லக்கூடிய அந்த வழிமுறைகளை இப்படி நடந்து கொண்டிருக்கிறதா என்று கேட்கிறார். இனிதின் வைகுமே, எல்லாம் செல்லபடியாக சென்று கொண்டிருக்கிறதா. புயல் பொறு தடக்கை நீ புறக்கும் பல்லுயிர். அதாவது சுக்ரீவனுடைய அந்த தோளை பாராட்டுகிறார். நல்ல வலிமையான தோள், வலிமையான கைகள், இவ்வளவு அழகான கைகள், வலிமையான கைகளை வைத்துக் கொண்டிருக்கிறாயே, உன்னுடைய அரசாட்சியில் உன் நாட்டு உயிர்கள் எல்லாம் நன்றாக இருக்கின்றனவா? அதாவது உன்னுடைய வலிமையினால் இந்த நாட்டை நீ நன்றாக பரிபாலனம் செய்கிறாயா என்று கேட்கிறார் ராமர். ஏனென்றால் சுக்ரீவனுக்கு அரசாட்சி இவர் கொடுத்து விட்டு அவன் அந்த மக்களை எல்லாம் கொடுமைப்படுத்தினால் அது ராமருக்கு இழுக்காகிவிடும். அதனால் ராமர் அவர் முதல்ல வந்தவுடனே அரசாட்சி பற்றி தான் கேட்கிறார். ஒரு அரசாட்சி கரெக்டாக நடக்கிறதா? வெயில் இலதே குடை என விரும்பினான். அழகான ஒரு கேள்வி, உன்னுடைய அரசாட்சி நன்றாக சென்று கொண்டிருக்கிறதா என்பதை மையப்படுத்தி கேட்டார்.
கேட்ட உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாகி விட்டது சுக்ரீவனுக்கு. தான் இப்படி ஒரு தவறு செய்து விட்டோமே என்று சொல்லிவிட்டு அவர் சொல்கிறார், நான் குரங்கு இனத்தை சார்ந்தவன். குரங்கு ஒரு நிலையாக ஒரு இடத்துல இருக்காது. நம்ம வீட்டில் கூட சொல்லுவோம், ஒரு குழந்தை அங்கேயும் ஓடின்னு இருந்தால் ஏன்டா குரங்கு மாதிரி தாவர அப்படின்னு சொல்லுவோம். இந்த குரங்கு உடலில் மட்டுமல்ல மனதிலும் அப்படித்தான், அது ஒரு நிலையாக இருக்காது. அவன் சொல்கிறான் சுக்ரீவன், நான் குரங்கினத்தை சார்ந்தவன். நான் அந்த பக்கம் போய் இந்த உலகியல் இன்பங்களை தூய்க்க ஆரம்பித்த பிறகு நீங்கள் கொடுத்த வேலையவே நான் மறந்து விட்டேன். இது நான் செய்த மாபெரும் தவறு என வருத்தப்பட்டு ராமரிடத்திலே அவன் மன்னிப்பு கேட்கிறான். ராமர் சொல்கிறார், பா, திருவுரை மார்பனும் தீர்ந்ததேயும் வந்து ஒருவ அருங்காலம் உன் உரிமையோர் உரை தருவினைத்து ஆகையின் தாழ்விற்றாகுமோ பரதன் நீ இணையென பகரற்பாலையோ. இந்த இடத்துலையும் பரதனை கொடுக்கிறார். தான் தவறு செய்து விட்டோம் என வருந்தி ராமன் மீது தான் காட்டிய அன்பை ராமர் உணர்ந்து கொள்கிறார். உணர்ந்துட்டு சொல்கிறார், இதெல்லாம் நடக்கிறது தான்ப்பா, பெருசு கிடையாது. பரதன் மாதிரியப்பா நீ. அது மட்டும் இல்லாமல் சொல்கிறார், நீ இவ்வளவு நல்லா அரசாட்சி பண்ணியிருக்கேன்னு சொல்ற, உன்னுடைய படைகளை எல்லாம் நீ அழைத்து கொண்டு வந்திருக்கிறாய். இதை பார்த்த உடனே எனக்கு நம்பிக்கை பிறந்து விட்டது, சீதையை சீக்கிரமாக அழைத்து கொண்டு வந்து விடலாம் என்றும் எண்ணம் வந்து விட்டது. நீ கவலைப்படாத, என் தம்பி பரதனை பார்க்கிற மாதிரி இருக்குப்பா என்று சொல்கிறார் ராமன். ஏனென்றால் ராமர் ஏற்கனவே சுக்ரீவனை தனது சகோதரனாக ஏற்றுக்கொண்டார். அதனால இங்க பாருங்க, தன்னோடு பிறந்த உடன் பிறந்த தம்பி, அடியார்களுள் தலை சிறந்தவன் பரதன், அவனையும் சுக்ரீவனையும் ஒன்றாகவே காண்கிறார் ராமர். இது ஒன்றாக காண்பது காட்சி என்பதென்றால் யாரிடையுமே வேறுபாடு பார்க்காமல் இருக்கணும். நீ தம்பி என்று ஏற்றுக்கொண்டால் உடன் பிறந்த தம்பியும் ஒன்றுதான், சகோதரனாக ஏற்றுக்கொண்ட நீயும் ஒன்றுதான் அப்படிங்கிறது ராமர் நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி. எந்த வேறுபாடும் காட்டல. ராமர் சொன்னவுடன் ரொம்ப சந்தோஷப்படுகிறார். தன்னுடைய சேனைகளை எல்லாம் அறிமுகப்படுத்துகிறார் சுக்ரீவன். சுக்ரீவன் சொல்லிவிட்டு ராமரையும் சேனைகளுக்கு அறிமுகப்படுத்துகிறார். ராமரிடத்துல ஒரு விண்ணப்பம் வைக்கிறார் சுக்ரீவன். இந்த சேனைகள் எல்லாம், அந்த சேனைகளுடைய பெருமைகளை எல்லாம் சொல்கிறார். எவ்வளவு வலிமை வாய்ந்தன, என்னென்ன திறமைகள் இருக்கிறது என்பதை எல்லாம் விளக்கமாக சொல்கிறார். சொல்லிவிட்டு ராமரிடத்துல சொல்கிறார், இவர்களுக்கு நீங்கள் என்ன கட்டளை வேண்டுமானாலும் கொடுங்கள், இவர்கள் உங்களது படை என்று சொல்கிறார். இந்த இடத்துல ராமர் ரொம்ப அழகாக இந்த இடத்தையும் கவனமாக கையாள்கிறார். எல்லா படை வீரர்களையும் நிற்க வைத்து ராமர் சொல்கிறார், சீத்தை காணாமல் போய் இவ்வளவு நாட்கள் ஆகிவிட்டன, ராவணன் எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறான் என்ற செய்திகள் கிடைத்திருக்கின்றன. அதனால நாம் சீதையை தேடுகிறோம். அவர் உயிரோடு இருக்கிறாளா இல்லையா என்பது கூட தெரியாது. ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, சீதையை நாம் மீட்டெடுப்போம் என்ற ஒரு உறுதி என்னிடம் இருக்கிறது. நீங்கள் எல்லோரும் சேர்ந்து சீதையை மீட்டெடுங்கள், சீதை எங்கிருக்கிறார் என்று கண்டுபிடியுங்கள், அதன் பிறகு என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆலோசனை செய்து நாம் முடிவெடுக்கலாம் என்று சொல்லிவிட்டு ராமர் அடுத்தது சுக்ரீவனிடத்தில் திரும்புகிறார். மேற்கொண்டு இவர்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டளைகளை நீ சொல் என்று சுக்ரீவனிடத்தில் சொல்கிறார். இந்த இடம் ரொம்ப நிர்வாகத்திற்கு ரொம்ப முக்கியமானது. ஒரு நிறுவனம் என்றால் அதற்கு இயக்குனர் இருப்பார். இந்த இயக்குனருக்கு மேலேயும் ஒருவர் இருப்பார், முதன்மை இயக்குனர் என்று சொல்வார்கள். அவர்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து பணியாற்றினால்தான் அந்த நிறுவனம் சிறப்பாக இருக்கும். ஒரு கல்லூரி என்று சொன்னால் அதற்கு ஒரு தாளாளர் இருப்பார், முதல்வர் இருப்பார். அவர்கள் இருவரும் இணைந்து செயல்பட்டால்தான் அந்த நிறுவனம் முன்னேறும். இந்த இடத்துல சுக்ரீவன் ராமரிடத்துல நீங்கள் கையாளுங்கள் என்று சொல்லி அறிமுகப்படுத்தி விற்கிறார். அந்த இடத்தில் சுக்ரீவன் தன்னுடைய முக்கியத்துவத்தை குறைத்துக் கொள்கிறார். ராமருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார். ராமர் இதை கவனிக்கிறார். சுக்ரீவன் தான் இவர்களுக்கு அரசன், அதனால அவர்களுக்கு கட்டளை பிறப்பிக்க வேண்டியது அரசனின் கடமை, செய்தி சொல்ல வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதோடு தான் நிறுத்திக் கொள்கிறார். சீதையை நாம் எங்கிருக்கிறாள் என்று கண்டுபிடித்த பிறகு என்ன செய்யலாம் என்பதை ஆலோசனை செய்து முடிவெடுக்கலாம் என அவர் ராமர் முடிவெடுத்துக் கொண்டு அந்த இடத்தில் நிறுத்திக் கொள்கிறார். அதன் பிறகு கட்டளைகளை பிறப்பிக்கும் பொறுப்பை சுக்ரீவனிடத்திலே கொடுக்கிறார். இப்படித்தான் நடக்கணும். ஒருவர் என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லிவிட்டு பொறுமையாக இருந்துவிட வேண்டும். அடுத்தவர் எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் விலாவரியாக திட்டம் போட்டு கொடுத்தால் அந்த செயல் சிறப்பாக நடக்கும். அதை நாம் இந்த இடத்துல ராமரிடத்திலிருந்தும் சுக்ரீவனிடத்திலிருந்தும் கற்றுக்கொள்கிறோம். 4 திசைகளுக்கும் படைகளை தயார் செய்கிறான் சுக்ரீவன். அதில் ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு படை வீரர்கள் கிளம்பி செல்கிறார்கள், குழுவாக செல்கிறார்கள். தென் திசை மிகவும் முக்கியமானது. அந்த தென் திசைக்கு தலைவராக அங்கதன் நியமிக்கப்படுகிறான், வாலியினுடைய மைந்தன். அந்த குழுவில் முக்கியமான ஒருவர் இருக்கிறார், அவர் தான் ஆஞ்சநேய சுவாமி. இதற்கப்புறம் ராமாயணத்தை அவர் தான் எடுத்துன்னு போறார். இந்த ஆஞ்சநேய சுவாமியும் அந்த குழுவில் தான் இருக்கிறார். அங்கதனை தலைமையாக கொண்ட அந்த குழு ரொம்ப வலிமையானது. நிறைய முக்கியமானவர்களை அதில் தான் நியமிக்கிறார் சுக்ரீவன். காரணம் என்னவென்றால், ராவணன் இலங்கை அரசன் என்பது எல்லாருக்கும் தெரியும். அவர் அந்த ராமர் இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து தெற்கு பகுதியில தான் இலங்கை இருக்கிறது. அந்த இலங்கையில தான் இருக்கக்கூடும் என்பது எல்லாருடைய அனுமானம். அது மட்டும் இல்லாமல் அந்த சீதையை ராவணன் எடுத்துக்கொண்டு செல்லும் போது நாம கவனித்தோம், தன்னுடைய ஆபரணங்களை எல்லாம் சீதை கழற்றி எறிந்தாள். அந்த ஆபரணங்கள் எல்லாவற்றையும் அந்த வானரங்கள் எடுத்துக்கொண்டு வந்து ராமரிடத்தில் பின்னாளில் காண்பிக்கின்றன. அப்பொழுது அந்த வானரங்கள் அந்த செய்தியை சொல்கின்றன, ஒரு அரக்கன் ஒரு அழகான பெண்ணை தென் திசை பார்த்து எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருந்தான் என்று செய்தியை கொடுக்கின்றன. அப்போ அது ராவணன் என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டது. தென் திசையில் சீதை இருக்கிறாள் என்பதும் நமக்கு தெரிய வந்தது. தென் திசையில் தான் நாம் முக்கியமாக தேட வேண்டும் என்கின்ற செய்தியும் அவர்களுக்கு கிடைத்தது. அதனால அந்த தென் திசைக்கு போக வேண்டிய குழுவில் அங்கதன், ஆஞ்சநேயர் என்று பல முக்கியமானவர்களை நியமிக்கிறார். நியமித்துவிட்டு ஆஞ்சநேயரை தனியாக அழைத்து பேசுகிறான் சுக்ரீவன். இது ரொம்ப முக்கியமானது. ஒரு அணி என்று சொன்னால் அந்த அணி தலைவர் இருப்பார், அந்த அணியில முக்கியமானவர் ஒருவரும் இருப்பார், நல்ல முக்கியமானவர். அவரை அழைத்து அவர்கிட்ட சில கருத்துக்களை, ஒரு அறிவுரைகளை சொல்லிட்டா அந்த அணிக்கு அவர் ரொம்ப உதவியாக இருப்பார். இந்த டீம் மீட்டிங் மாதிரி அது. அந்த ஆஞ்சநேய சுவாமி அழைத்து சுக்ரீவன் பேசுகிறார், என் முழு நம்பிக்கையும் உங்கள் மீது இருக்கிறது, நீங்கள் உங்களால் எதையும் சாதிக்க முடியும். நீங்கள் நாகலோகத்திற்கு போவீர்கள், தேவர்களையும் சந்தித்து விட்டு வருவீர்கள், கடலின் ஆழத்தையும் பார்த்து விடுவீர்கள், ஒரு நொடியில் வானத்தின் உச்சியையும் தொட்டு விட்டு வந்து விடுவீர்கள். அவ்வளவு பராக்கிரமசாலியான நீங்கள் புத்திசாலியும் கூட. யாரிடத்தில் பேச வேண்டும், எவ்வளவு பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்பது எல்லாம் தெரிந்தவர்கள். அதனால் நீங்கள் தென் திசைக்கு செல்கிறீர்கள். தென் திசையில் அன்னை பிராட்டியாரை நீங்கள் தான் கண்டுபிடித்து தர வேண்டும். உங்கள் மீதுதான் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என சுக்ரீவன் தனியாக அழைத்து பேசுகிறார். ராமர் பார்க்கிறார் தூரத்திலிருந்து, ஏன் அவர்கிட்ட தனியாக அழைச்சு பேசுகிறார் அப்படின்னு பார்க்கிறார். ராமருக்கு ஏற்கனவே ஆஞ்சநேயர் மேலே ஒரு நல்மதிப்பு உண்டு. முதன்முறை பார்த்த உடனேயே ராமர் லக்ஷ்மணன் கிட்ட சொன்னது வேத கடல். ஆஞ்சநேயரை பற்றி குறிப்பிட்ட ஒரு வார்த்தை வேத கடல், அடுத்த வார்த்தை சொல்லின் செல்வன். இப்படிப்பட்டவராக இருக்கிறார், இவ்வளவு புத்திசாலியா இருக்கிறாரே என ராமர் குறிப்பிட்டார். ஆஞ்சநேயர் மேல அவ்வளவு பிரியம் உண்டு. அதனால அந்த சுக்ரீவன் இடத்துல கேட்கிறார், நீங்க ஆஞ்சநேயர்கிட்ட என்ன பேசினீங்களே, என்ன பேசினீங்க அப்படின்னு கேட்டார். சொல்றதுன்னா சொல்லலாம் அப்படின்னு சொன்ன உடனே சுக்ரீவன் சொன்னா, இல்லை, அவர் மேலே தான் எனக்கு நம்பிக்கை. வாலிக்கு பயந்து நான் அங்கே எங்கே சுற்றி கொண்டிருந்த பொழுது ஆஞ்சநேயர் தான் என்னை அழைத்து, நீங்கள் பயப்படாதீங்க, ஒரு பகுதி இருக்கிறது, அந்த பகுதிக்கு வாலி வரமாட்டான், அதனால் நீங்கள் அங்கே போய் தங்கி இருங்க என சொல்லியிருந்தார். அதனால் அந்த இடத்துல போய் நான் தங்கியிருந்தேன், எனக்கு எந்த ஆபத்தும் வராமல் இருந்தது. இத்தனை நாள் என் உயிரை காப்பாற்றியவரே ஆஞ்சநேயர் தான். அது மட்டும் இல்லாமல் அரசாட்சி செய்யும் பொழுது பல வகைகள் எனக்கு உதவியாக இருக்கிறார். அவரை தான் நான் முதல் மந்திரியாக நியமித்திருக்கிறேன், அவர் மீதுதான் எனக்கு நம்பிக்கை என்று சொன்னார். ராமருக்கு ஒரு நம்பிக்கை பிறந்தது. என்ன பண்ணினார், ஆஞ்சநேயர் அழைத்தார். அழைத்து தன்னுடைய மோதிரத்தை ஆஞ்சநேயரிடத்திலே கொடுத்தார். ஆஞ்சநேயர் ஒரு சந்தேகத்தோடு பார்த்தார், இதற்காக தன்னிடத்தில் இதை கொடுக்கிறார் அப்படின்னு. அப்ப சொல்கிறார், சுக்ரீவனுக்கு உங்கள் மீது ரொம்ப நம்பிக்கை இருக்கிறது, ராமராகிய எனக்கும் உங்கள் மீது தான் நம்பிக்கை. நீங்கள் சீதையை கண்டுபிடித்து விடுவீர்கள் என நான் உறுதியாக நம்புகிறேன். நீங்கள் சீதையை பார்ப்பீர்கள், பார்த்தால் நீங்கள் என்னுடைய தூதன் என்பது சீதைக்கு தெரிய வேண்டும். அதற்காக இந்த மோதிரத்தை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மோதிரத்தை நீங்கள் சீதையிடம் காண்பித்தால் சீதைக்கு நீங்கள் என்னுடையவர் என்பது புரிந்துவிடும். அதன் பிறகு எல்லாம் நன்றதாக நடக்கும். நீங்கள் இதை வைத்துக் கொள்ளுங்கள் என தன்னுடைய மோதிரத்தை ஆஞ்சநேயரிடத்தில் கொடுத்தார். அந்த ஆஞ்சநேயர் அந்த மோதிரத்தை வாங்கி தன்னுடைய தலையின் மீது வைத்து கொண்டார். இந்த காட்சி அப்படியே ஒரு புகைப்படமாக எடுத்துக்கொண்டால் இதே போன்றதுதான் அயோத்தியா காண்டத்திலேயும் நடந்தது. ராமர் தன்னுடைய பாதுகையை பரதனிடத்தில் கொடுத்த பிறகு அதை எடுத்து பரதன் தன் தலையின் மீது வைத்து கொண்டான். உச்சிமேல் புனைந்தான் என்பார் கம்பர். தன்னுடைய தலையின் மீது வைத்துக்கொண்டு அப்படியே நாட்டிற்கு திரும்பி வந்தார். இதிலிருந்து நமக்கு என்ன செய்தி கிடைக்கிறது என்று பார்த்தால், பெரியவர்கள் நமக்கு ஏதாவது ஒரு பொருள் கொடுத்தால் அதை நாம் எவ்வளவு கவனமாக வைத்து கொள்ள வேண்டும், அதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்ங்கிறதை இந்த இடம் காட்டுகிறது. யாராவது நமக்கு ஒரு பிரசன்டேஷன் பண்ணினாங்கன்னா அதை நாம் பத்திரமாக வைத்துக் கொள்ளணும், அதற்கு உரிய முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். அதைத்தான் நாம் இங்கிருந்து பார்க்கிறோம். தன்னுடைய தலையின் மீது வைத்துக்கொண்டு தென் திசை நோக்கி அவர்கள் பயணமாக தொடங்கினார்கள். சுக்ரீவரும் ராமரும் அவர்களை வழி அனுப்புகிறார்கள். லக்ஷ்மண சுவாமியும் உடன் இருக்கிறார். அப்பொழுது சுக்ரீவனுக்கு அப்பவும் தன் மனசுக்குள்ளே இருந்த அந்த குற்ற உணர்ச்சி போகலை. ராமரை ஒரு தான் தவறு செய்துட்டோம், கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தா நாம் இவர்களை எல்லாம் சீக்கிரமே அனுப்பியிருந்திருக்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. அவனுடைய மன ஓட்டத்தை ராமர் புரிந்து கொள்கிறார். சொல்லிட்டார், அறம், பொருள், இன்பம் இது மூணு இருக்கிறது. அதை அவற்றை அனுபவிக்க வேண்டிய காலத்தில் நாம் அனுபவிக்கணும். அறம் செய்ய வேண்டிய நேரத்தில் அறம் செய்ய வேண்டும், பொருளீட்ட வேண்டிய நேரத்தில் பொருளீட்ட வேண்டும், இன்பம் துய்க்கும் வேளையில் தான் நான் இன்பம் துய்க்க வேண்டும். நீ என்ன செஞ்சுட்ட? அறம் பொருள் இவற்றை எல்லாம் விட்டுட்டு இன்பம் துய்ப்பதற்கே போய்விட்ட. இதை அவர் சொல்லலை. ஆனால் அந்த தவற்றை நாம் என்றைக்கு உணர்ந்து கொண்டோமோ அந்த இன்னொரு சொல்லட்டுமா, நாம் செய்த தவறை நாம் என்றைக்கு உணர்ந்து கொள்கிறோமோ அந்த தவறு அப்பொழுதே மன்னிக்கப்பட்டு விடுகிறது. அதனால் நீங்கள் நடந்ததை நினைத்து வருத்தப்பட வேண்டாம், எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உங்கள் படையின் மீதும் உங்கள் மீதும் எனக்கு பேரன்பும் நம்பிக்கையும் இருக்கிறது, அனைத்தும் நல்லதாக நடக்கும் என ராமன் சுக்ரீவருக்கு நம்பிக்கையூட்டுகிறார். சுக்ரீவரும் தன்னுடைய படைகள் அனைத்தையும் அனுப்பி நல்லது நடக்கும், நல்ல செய்தி வரும் என சொல்லியிருக்கிறார். ஒரு மாத காலம் அவர்களுக்கு அவகாசம் கொடுத்திருக்கிறார் சுக்ரீவன். ஒரு மாதத்திற்குள் நீங்கள் எனக்கு ஒரு தகவலை கொண்டு வந்து தர வேண்டும் என அந்த படை வீரர்களுக்கெல்லாம் காலக்கெடு கொடுத்து அனைவரும் கிளம்பி சென்றனர். இது கிஷ்கிந்தா காண்டத்தின் கிட்டத்தட்ட இறுதி பகுதி. இன்னும் ஓரிரு தொடர்களில் இந்த கிஷ்கிந்தா காண்டமானது நிறைவேறும். பெரியோர்களே, இன்றைக்கு நாம் 2-3 நற்பண்புகளை கண்டோம். ஒன்று, கடமை முதன்மை, பிறகே நம்மளுடைய தேவை, லக்ஷ்மணனை போன்று. இரண்டாவது, நாம் தவறு செய்து விட்டோம் என்று நமக்கு தெளிவாக தெரிந்துவிட்டால் நாம் நம் செய்த தவறை உடனே உணர்ந்து வருந்தி அதை மீண்டும் செய்யாதவாறு நாம் பார்த்து கொள்ள வேண்டும், சுக்ரீவனைப் போல. மூன்றாவது, ஒருவர் தான் தவறு செய்து விட்டோம் என்று வருத்தப்பட்டு நம்மிடம் வந்தால் அவரை மேலும் மேலும் நோகடிக்காமல் அவரை மன்னித்து விடுவது அழகு, ராமனைப் போல.
நான்காவது, பெரியோர் நமக்கு கொடுத்த பொருள் எதுவாகினும் அதை மிகவும் பத்திரமாக அதற்குரிய கண்ணியத்துடன் நடத்த வேண்டும். ஆஞ்சநேய சுவாமியைப் போல, பரதனைப் போல. இந்த நான்கு குணங்களை இந்த பகுதியில் நாம் கண்டிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். இவற்றை வாழ்க்கையில் நாம் கடைபிடிப்போம் என்று கூறி அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ Ramakrishna.